மதுரை மாவட்டம் பாலமேட்டில் உலக புகழ்பெற்ற ஜல்லிக்கட்டு போட்டிக்கான பணிகள் தற்போது தொடங்கியிருக்கின்றன. நேரலை காட்சிகளை பார்க்கின்றோம். வாடிவாசலில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்று அழைப்புதல் வழங்கும் பணி தற்போது துவங்கியிருக்கிறது. கூடுதலாக விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் அருண் இணைப்பில். அருண், உங்கள் விவரம்.
கோபாலகிருஷ்ணன், உலக புகழ்பெற்ற ஜல்லிக்கட்டு போட்டிகளானது பாலமேடு அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டிகள் வருகின்ற தை மாதம் முதல் நாள் முன்னிட்டு இந்த தொடர்ச்சியாக மதுரையில் மூன்று நாட்களாக அவனியாபுரம், பாலமேடு, அவனியாபுரம், அலங்காநல்லூர் என அடுத்தடுத்து நடைபெற இருக்கிறது. இந்நிலையில் Palamedu Jallikattu பணிகள் தற்போது தொடங்கப்பட்டதாகவும், மேலும் வாடிவாசலில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்று அழைப்பு அழைப்புதல் வழங்கும் விழாவானது தற்போது நடைபெற்று இருக்கிறது. மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் அருகே இருக்கக்கூடிய பாலமேடு பகுதியில் உலக புகழ்பெற்ற ஜல்லிக்கட்டு போட்டியானது நடைபெற இருக்கிறது. தமிழர்களின் வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டு போட்டியானது ஆண்டுதோறும் தை மாதம் ஒன்றாம் தேதி அவனியாபுரத்திலும், இரண்டாம் தேதி பாலமேடும், மூன்றாம் தேதி உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு என அடுத்தடுத்து நடைபெறுவது வழக்கம். இதனையொட்டி Palamedu Jallikattu விழா ஏற்பாடுகளை துவக்கிய குறிப்பிட்டமாக பாலமேடு கிராம பொதுமக்கள், மகாலிங்கம் சுவாமி மடத்து கமிட்டி நிர்வாகிகள் பிரசித்தி பெற்ற வளையப்பட்டி மஞ்சமலை சுவாமி திருக்கோவிலில் சிறப்பு பூஜையானது செய்யப்பட்டது செய்திருக்கின்றனர். இதனைத் தொடர்ந்து இந்நிகழ்வில் மடத்து கமிட்டி உறுப்பினர்கள் கலந்து கொண்டு முதற்கட்டமாக ஜல்லிக்கட்டு விழா அழைப்புதல் வழங்கும் பணிகள் தற்போது தொடங்கப்பட்டிருக்கிறது. அதற்கான நன்கொடை தற்போது இருந்தே ஜல்லிக்கட்டு ஆர்வலர்கள் மற்றும் தனியார் நிறுவனங்கள் மீது பெறுவதற்கான திட்டமிடப்பட்டு அதற்கான பணிகளும் தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த போட்டிக்கான போட்டிகளுக்கான அழைப்புதலை தயார் செய்து வருகின்ற பதினைந்தாம் தேதி ஜனவரி பதினைந்தாம் தேதி ஜல்லிக்கட்டு போட்டி நடப்பதாகவும், அன்று பாலமேடு கிராம பொதுமக்கள் மகாலிங்க சுவாமி மடத்து கமிட்டி சார்பில் ஜல்லிக்கட்டு விழா மஞ்சமலை ஆற்றில் நடத்தப்படும் என்றும் தற்போது அந்த அழைப்புதலில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. கோபாலகிருஷ்ணன்.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி அருண்.